வெளிநாட்டில் கணவர் அல்லது வெளிநாட்டில் அந்த மனைவி அப்படி பிரிந்து வாழ்ந்து கொண்டு அந்த பெண்மணி வந்து தன் மாமனாரையும் மாமியாரையும் சார்ந்து அந்த குடும்பத்தில் வாழணும், இது அனுசரித்து போகணும் இல்லையா? இது ஏதோ ஒரு வழக்காகி எந்த கேஸ் என்னவாக இருக்கட்டும், அது ஒரு வழக்காகி அந்த பெண் வந்து நான் வந்து யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, என் கணவர் தான் எனக்கு முக்கியம், அவரை பெற்றவர்களையோ அவரோடு பிறந்தவர்களையோ எந்த வகையிலையும் நான் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று வழக்கு மன்றத்தில் அவர்கள் அணுகிய போது அந்த வழக்கு மன்றம் நீதியரசர் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். யாரையும் சார்ந்து வாழாதது பேர் வாழ்க்கையே இல்லை, ஒருவரொருவர் சார்ந்து தான் வாழ வேண்டும். Man is a social animal, தெரியும் எல்லாருக்கும். அப்படி சார்ந்து திருமணத்துக்கு பிறகு நான் யாரையும் சார்ந்து வாழ மாட்டேன், என் மாமனாரையோ மாமியாரையோ சார்ந்து வாழ மாட்டேன் என்று நீங்கள் முடிவு செய்தால் திருமணமே செய்து கொள்ளக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். இப்படியெல்லாம் யாரையும் சாராத தனிப்பட்ட வாழ்க்கை வேண்டுமானால் திருமண பந்தம் தேவையில்லை. திருமணம் ஏற்படுத்தி கொண்டால் அந்த உறவுகளை ஏற்றுக்கொண்டு தான் வாழ வேண்டும். அவர்களை சாராமல், அவர்கள் உங்களை சாராமல் வாழ்வது சாத்தியமில்லாதது என்று ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள்.